மிமி பண்ணி திருப்பியும் ஏதோ புலம்பெயர் புலம்பெயர் உறவுகளை பற்றி கேவலமாக கதைச்ச மாதிரி ஏதோ ஒன்று நான் நினைக்கிறேன். எங்களோட ஜசோதரனாக்கள் யாராவது தான்.
Ananth view ஆதரவாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் மக்களை பார்க்குறதுக்கு, இந்த வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் கொழும்புலேருந்து வந்திருக்கார். அவர் அவ்வளவு ஒரு இறுக்கமான சூழ்நிலையில், அதாவது வந்து அவருக்கு பிடியாணை பிறப்பித்திருந்தது. அந்த பிடியாணையிலிருந்தும் அவர் அதை மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற நோக்கில் யாழ்ப்பாணம் வந்திருக்கார். அப்போ அவர் அது சம்பந்தமாக விளக்கமும் மக்களுக்கு செய்யப்படுற உதவி சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் தெரிவிச்சிருக்கார். அதை தான் பார்க்க போகிறோம். முதல் முதல் நீங்கள் Ananth வியூக்கு புதுசாக இருந்தால் Ananth வியூக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். ஒரு சின்ன விஷயம், சில விஷயம் உங்களுக்கு நான் வடிவாக சொல்ல வேணும் என்று சொன்னால் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதோட மக்கள் பிரதிநிதியாக இருபத்தேழாயிரம் இருபத்தேழாயிரம் ஓட்ஸோடு நீங்கள் என்ன அனுப்பிடுறீங்க Parliament டுக்கு. ஸோ உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. சில நேரங்களில் சட்ட சிக்கல் இருக்கிறபடியாக என்னால் ஒன்றுமே சொல்லாமல் இது சொல்ல இல்லாமல் இருந்தது. Thank you. கணவர் கவனமாக காரோட சொல்லியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எனக்கு எங்கள்ட தமிழ் புலம்பெயர் உறவுகள் தார சப்போர்ட் வந்து அம்மா அப்பா இல்லை, பட் அதை விட பெரிய சந்தோஷம். இப்போ தான் நான் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன் அனுப்பியிருந்தவன் என் வாய்ஸ் மாதிரி ஒன்றை மிமி பண்ணி திருப்பியும் ஏதோ புலம்பெயர் புலம்பெயர் உறவுகளை பற்றி கேவலமாக கதைச்ச மாதிரி ஏதோ ஒன்று நான் நினைக்கிறேன். எங்களோட ஜசோதரனாக்கள் யாராவது தான். ஒன்று ரெண்டு பேர் அட் பிரேக்ஸ் டிசேபிள்டு ஓகே ஒன்று ரெண்டு பேர் வந்து அந்த ஒன்று சில பேருக்கு நான் கதைச்சதையோ என்னமோ தெரியல, ஏதோ எடுத்து ஏஐயில் போட்டு ஏதோ கொஞ்சம் வீடியோ அருமத்துறை ஜசிகரன்ட்டு நான் நினைக்கிறேன், டாக்டராக இருக்கணும்னு நினைக்கிறேன், என்பிபி சப்போர்ட்டராக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் யாரோ ஒரு ஆள் ஏதோ போட்டிருக்காருன்னு கேள்விப்பட்டு நான். சில விஷயம் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லணும். இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த மூன்று நாளும் யாழ்ப்பாணத்து சரியான மழையாக இருந்தது எனக்கு தெரியும். இருபத்தஞ்சாம் தேதி பாராளுமன்றத்தில் எங்களுக்கு அமர்வு தொடங்கினது. இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாளும் வந்து பாராளுமன்ற அமர்வு எங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அது சம்பந்தமான கடிதத்தையும் உங்களுக்கு வேணுமெண்டா காட்டலாம். ஸோ அதில் எனக்கு வந்து இருபத்தி அஞ்சு கொழும்பு மஜிஸ்ட்ரேட் கோர்ட் செவனில் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கோவிட் நேரம் வந்து வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் பட்டது. அப்போ ஆக்சிடென்ட் பட்ட நேரம் அந்த நேரம் போலீஸ் ஒருத்தரும் இல்லாதபடியாக அது பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போட்ட வழக்கு இருந்தது. அது அது பெண்டிங்கில் அந்த வழக்கு போட்டவர் ஆளும் வரையில்லாமல் வராமல் இருந்து விட்டிருந்தவர், திருப்பி வந்திருந்தவர். அதால் அந்த வழக்கு நிலுவைதான் அன்றைக்கு வந்து இருபத்தஞ்சாந்தேதி வந்திருந்தது. எந்த லோயரும் வந்து ஃபொரனுக்கு போனபடியாக எனக்கு அது டீட்டெயில் தெரியாதபடியாக இருபத்தஞ்சி கோலிங் போட்டு இருபத்தாறு திருப்பி போட்டபடியாக இன்றைக்கு இருபத்தெட்டாந்தேதி போய் நான் அந்த அந்த வாரண்டை கேன்சல் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து சட்டத்துறையை சரியாக மதிக்கிறேன். நான் சட்டத்துறை எப்போவுமே சுயாதீனமாக இயங்கணும். இப்போ நான் சட்டத்துறை சட்டங்களை ஆக்குற ஒரு பாராளுமன்றத்தின் உறுப்பினர். ஆகவே சட்டத்துறையை வந்து நான் ஒரு நாளுமே அவமதித்து மக்களை பார்க்க வரையில்லைன்னு சொல்லி குறை இருந்தது. பட் எனக்கு சட்டத்துறையை மதிக்க வேண்டிய தேவை இருக்கு ஒரு எம்பியா, மெம்பர் ஆஃப் Parliament ஆ. அது தவிர உங்களுக்கு பார்த்தா தெரியும், இருபத்தி மாறி மாறி கோல் வந்து கொண்டிருக்கு. என்னோட மூன்று ஃபோன் இருக்கும், முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கேன். அது தவிர இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழாம் தேதி வந்து எனக்கு மன்னார் கோர்ட்ஸ்லையும் மற்றது சாவச்சேரி கோர்ட்ஸ்லையும் ஒரே நேரத்தில் இருந்தது. அப்போ அதுக்கு வந்து அவர்கள் கடிதம் தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இது வந்து அரச பணி என்று போட்டு தெரியுமோ தெரியல. அதில் செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் Parliament வந்து கடிதம் தந்திருக்கணும். அந்த டைமில் நான் Parliament இல் இன்ட்ரடக்டரி செஷனில் இருந்தபடியாக உங்களுக்கு தெரியும். இன்ட்ரடக்ஷ இன்ட்ரடக்டரி செஷனில் இருந்தபடியாக எனக்கு அங்கே நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் என்றால் அது வந்து மஸ்ட். உங்களுக்கு பொதுமக்களுக்கு கொண்டு தெரிய வேணும், பாராளுமன்றத்தில் அமர்வுகள் நடக்கிற நாளுகளில் பாராளுமன்ற எம்பிக்கு வந்து ஸ்பெஷல் எக்ஸ்கியூஸ் இருக்குது. பாராளுமன்ற எம்பிக்கு வந்து ஸ்பெஷல் எக்ஸ் எக்ஸ்கியூஸ் இருக்குது. அதால் வந்து எனக்கு பாராளுமன்றம் கட்டாயம் போக வேண்டி இருந்ததால் எனக்கு அவர்கள் கடிதம் தந்திருக்கிறார்கள். அவர்கள் பாராளுமன்றத்தில் நின்றவர். அதால் அந்த வாரண்டை வந்து ரீகால் பண்ணுறதுக்கு வந்து அவர் கடிதம் தந்திருக்கணும். ரெண்டு கோர்ட்ஸுக்கும் கடிதம் தந்திருக்கணும். அந்த கோர்ட்ஸுக்கு ரெண்டு கடிதம், அதோட மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கும் மூன்று கடிதம் தந்திருக்கணும். ஸோ இந்த நேரத்தில் நான் பார்த்தேன்னா இப்போ உங்களுக்கு சில விளங்கணும். இப்போ சில பேர் வந்து பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருபது வருஷமாக இருக்கிறார்கள். ஸோ அவைக்கு வந்து அந்த இன்ட்ரடக்டரி செஷன், அதாவது வந்து Parliament இல் எப்படி எப்படி அந்த சட்டங்கள் இயற்றப்படுறது, எப்படி எப்படி ஒரு உறுப்பினர்கிட்ட உரிமைகள் என்ன, உறுப்பினர் வந்து என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது, அந்த இன்ட்ரடக்ஷன். அப்போ Parliament போய்க்கில் வர இன்ட்ரடக்ஷன் வந்து அவைக்கு அது தேவையில்லை. ஸோ அவை வந்து வடக்குலேயோ கிழக்குலேயோ நின்று வேலை செய்யலாம். ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால், இப்போ என்ன மாதிரி புது எம்பிமாருக்கு வந்து அது கட்டாயம் போக வேண்டிய தேவை இருந்தது. அதால் தான் கோர்ட்ஸுக்கும் போக முடியாமல் இருந்தது. கோர்ட்ஸுக்கும் போ அந்த கடிதங்கள் எடுத்து விட்டு நான் நேற்றும் இன்றைக்கும் வந்து அந்த லீகல் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பிறகு நீங்கள் வடக்கு கிழக்கில் என்ன பார்க்கலாம். நான் ஃபுல்லாக நிற்பேன் அங்கே. நான் அங்கேருந்து வந்தேன். நான் உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு நாலு மாதம் ஆறு மாதத்தில் மக்களாக விரும்பி இருபத்தேழாயிரம் ஓட் போட்டு வந்த ஒரு எம்பி. ஸோ எனக்கு ஒரு கட்சி இல்லை, கட்சி அமைக்கிறோம். என்னோட கன பாய்ஸ் நிற்கிறாங்க ஒண்டா. ஸோ அவ வந்து இந்த சிவப்பு கலரும் ரெட் கலரும் டிஷர்ட் போட்டு கொண்டு இருப்பினம், மாறிட்டான் டிஷர்ட்டில் ஏதாவது ஒன்று போட்டிருப்பினும். ஸோ அவைகிட்ட நீங்கள் நேரடியாக உதவிகள் கேட்கலாம். என்னோட கண்டாக்ட் பண்ணணும்னா அவை கடிச்சிங்கன்னா அவைட்ட அவையோட கழிச்சிங்கன்னா அவை எனக்கு ரெண்டு டிஷர்ட் போட்டு யாருனாலும் அவையோட என்ன மொபைல் நம்பர் இருக்கும், பர்சனல் மொபைல் நம்பர் இருக்கும், அவையோட கழிச்சு உடனடியாக கண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். நான் இப்போ ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கேன் ஜாஃப்னாக்கு. நான் வரையில் வந்து செய்யலை, மக்களோட மக்களாக நிற்க அதால் தான் வந்து கொண்டிருக்கேன். Thank you. இதுவரைக்கும் என்ன உயிர் போட வச்சிருந்த என்னுடைய தமிழ் மக்களுக்கு நன்றி. மற்ற இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லணும். முக்கியமாக வந்து உங்களுக்கு தெரியும், வடக்கு மாநிலத்தில் மூன்று தேசிய மக்கள் சக்தியின் ஆசனங்கள் இருக்குது. அதால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் அங்கே தலை நிமிர முடியாத ஒரு நிலைமையில் தமிழன் என்று சொல்கிறதுக்கு ஒரு நிலைமையை யாழ்ப்பாண மக்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். காலம் போய்க்கல, அது மாறும் நினைக்கிறோம். ரைட், பார்ப்போம். டைம் போய்க்குள்ள உங்களுக்கு அது விளங்கும். தலைவன் அவ்வளவு சிங்கள மக்களுக்கு முன்னால், அவ்வளோ எம்பிக்கு முன்னால் தேசிய தலைவர் வந்து எங்களோட கடவுள் என்று சொல்லி போட்டும் நான் நிற்கிறேன். ஆனால் அவை அதை பற்றி கதைக்க மாட்டோம். அவை சரி, ஓகே, அரசியல் வழியாக விளங்கும். அவைக்கு அரசாங்கம் நேர உதவியை செய்ய சொல்லும், அவைக்கு கொடுத்து விடும் காசு அதை நீங்கள் செய்யணும். இப்போ சாதாரணமாக ஒரு எம்பியாக இருக்கிற தமிழ் எம்பியாக சுயேட்சை குழுவால் போன எனக்கு இப்போ ஏதாவது ஒன்று செய்யணுமெண்டா பொதுமக்கள்கிட்ட ஃபண்டிங் எடுத்து தான் செய்யணும். எனக்கு அது முக்கியமாக இந்த யூடியூப்பில் அடித்து போடுறாங்க, அதை போடுங்க. இப்போ எங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ எங்களுக்கு ஒரு கட்சியோ இல்லை. ஸோ பொதுமக்கள்கிட்ட சப்போர்ட்டில் பொதுமக்கள்கிட்ட வேண்டி தான் பொதுமக்கள்கிட்ட செய்ய வேண்டியிருக்கும். எங்களுக்கு ஒரு பன்முகப்படுத்த நிதியோ ஒன்றுமே ஒதுக்கிறேன் என்ன. ஈவன் உங்களுக்கு தெரியும், நான் இந்த சொந்த காரெலாம் வந்து கொண்டிருக்கேன். உங்களை வழியாக பாருங்க. ஸோ நான் தான் ட்ரை பண்ணி வந்து கொண்டிருக்கேன். அதால் உங்களுக்கு விளங்கும் என்னால் செய்யக்கூடிய லிமிட் ஒன்று இருக்குது. பட் மக்களோட மக்களாக நான் அங்கே நிற்பேன். Thank you so much. Doctor Ramanathan Archuna, member of Parliament, யாழ்ப்பாணத்திலிருந்து.